புகலிடமாம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்டு. என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். இக்காலை வேளையில நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து, கர்த்தாவே, என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும். ஆத்துமா இளைத்து விடாய்த்திருக்கிறது, ஆன்மா உம் பிரசன்னத்திற்காய் ஏங்குகிறது. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், உம்மை நோக்கி பார்க்கிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. அப்பா, என் ராஜாதி ராஜா, நீர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரும் வெள்ளத்துக்கு புகலிடமாக இருக்கிறவரே, வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாக இருக்கிறவரே, விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலை நிழலாக இருக்கிறவரே, ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணுகிறவரே, தோய்ந்த எல்லா ஆத்துமாவை நிரப்புகிறவரே, இந்நாளிலே என்னோடு இணைந்திருக்கிற இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும், விடாய்த்த ஆத்துமாக்களை தேற்றும், உம்முடைய சம்பூர்ணத்தினால் நிறைய பண்ணும், தோய்ந்த எல்லா ஆத்துமாவை நிரப்பும், பாத்திரம் நிரம்பி வழியட்டும், நீர்க்கால்களாய் புகலிடமாய் நிழலாய் நீர் இரும், எங்கள் ஆத்துமா நிரம்பி வழியும் பாத்திரமாய் மாற்றும். வெறுமை இனி இல்லை, தோய்வு இனி இல்லை, விரக்தி இனி இல்லை, துக்கம் இனி இல்லை, இல்லை என்பது இனி இல்லை. சம்பூரணத்தினால் எங்களை நிரப்பும், கிருபையாய் நிதம் எங்களை நடத்தும். ஆமேன்.